இந்தியா கூட்டணியில் சேரப்போரும் புதிய கட்சி, டெல்லியில் நடைபெற்ற போராட்டம், ஒன்றிணைக்கும் முயற்சியில் திருமாவளவன், பேசப்பட்ட விஷயங்கள் என்னென்ன, மோடிக்கு எதிராக அணிதிரளும் எதிர்க்கட்சிகள், போராட்டத்தை அறிவித்த திமுக, என்ன செய்ய போகிறார் மோடி? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இந்த வீடியோவை முழுவதுமா பாருங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நம்மளுடைய KO PA SE சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிக முக்கியமான ஒரு போராட்டம் டெல்லியில நடைபெற்றிருக்கு. எதன் காரணமா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்களை எதிர்த்து அவருடைய அரசுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஜந்தர் மந்தில நடத்தினார். இதற்கு ஆதரவாக தற்பொழுது இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளித்துள்ளன அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நிலையில எப்படி அவரை சேர்க்கலாம் அப்படின்றது குறித்தும் பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல தான் பட்ஜெட் குறித்தான விவாதங்கள் வேற போயிட்டு இருக்கு. பட்ஜெட்ல இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன அப்படின்றது நல்லாவே தெரியுது. இப்ப இதன் காரணமா ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் தற்பொழுது தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்ற அடிப்படையில நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு புறம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதோட சேர்த்து இந்த ஜெகன் அவர்களுடைய போராட்டம் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ ஓரணியில் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் திரளக்கூடிய சூழ்நிலையில மோடி அவர்கள் இதனை எவ்வாறு சமாளிப்பார் அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை பத்தியான மிக முக்கியமான ஒரு அலசலை தான் பார்க்க போறோம். இந்த நேரத்துல திமுக ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க நிதி ஆயோக் கூட்டத்திற்கு எதிராக. அதுவும் அதே நாள்ல போராட்டம் தொடர்பானது. என்ன நடந்துச்சு டெல்லியில அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதல்வராக பதவியேற்ற பின் மிகப்பெரிய அளவுல ஆந்திராவில் கலவரங்கள் என்பது ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம். முக்கியமா ஜெகன்மோகன் கட்சியினுடைய அலுவலகங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது அப்படின்ற விஷயங்களும் நம்ம செய்திகளில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். இப்போ இதனுடைய விளைவாக தான் ஜெகன்மோகன் அவர்கள் தொடர்ந்து ஆந்திராவில் சட்டம் ஒழுங்கு என்பது சீர்கெட்டுள்ளது, சட்டம் ஒழுங்கு என்பது சரிவர அந்த இடத்த பின்பற்றப்படவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்தார். இதனுடைய உச்சபட்சமா என்னாச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவருடைய எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாம் கூட்டுக்கிட்டு டெல்லிக்கு போயிட்டார். டெல்லியில போயிட்டு டெல்லியில இருக்கக்கூடிய ஜந்தர் மந்தில தான் அவர் போராட்டத்தை நடத்துறார், இங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுக்கு எதிராக. இப்ப இதுல திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்றார். அதற்கு முன்னாடியே ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்றார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஆந்திராவில சட்டம் ஒழுங்கு என்பது ஒழுங்கா இல்லை, சட்டம் ஒழுங்கு என்பது சீர்கெட்டுள்ளது, மிக மோசமான நிலைமை ஆந்திராவில் நிலவி கொண்டிருக்கிறது, முக்கியமா YSR Congress கட்சிக்கு பாதுகாப்பு என்பது இல்லை அப்படின்ற மாதிரியான பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் முன்னிறுத்துறார். அதே நேரத்துல இது வந்து எதற்காக இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்களோ இல்லை இது போன்ற சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளோ நடக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையின் காரணமாக தான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத சொல்றார். இப்ப பழிவாங்கிறதுனா என்ன? கடந்த 5 ஆண்டுகள் நாங்க இருந்தோம், அந்த வெறுப்பினுடைய உச்சமாக தற்பொழுது சந்திரபாபு நாயுடு அவர்கள் எங்களுடைய கட்சி ஆட்கள் மீதும் எங்களுடைய கட்சி அலுவலகங்கள் மீதும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார், ஏன் இந்த மாதிரி பழி வாங்குறீங்க அப்படின்றத கேட்கிறார். அதன் பின்பு அவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு மட்டும் அவரு ஃபோக்கஸ் பண்ணி இந்த கேள்வி கேட்கல, சந்திரபாபு நாயுடுடைய மகன் லோகேஷ் அவர்களை சொல்லி சொல்றாரு. லோகேஷ் என்ன சொல்றாருன்னா, ரெட் புக்ல இருக்கக்கூடிய YSR Congress கட்சியை சார்ந்தவர்களை பழி வாங்குவேன் அப்படின்ற அடிப்படையிலே அவர் மிரட்டல் விடுக்கிறார். எப்படி ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவர் பழிவாங்கல் துணியில வந்து மிரட்டல் விடுக்க முடியும்? நான் உன்னை மேல கேஸ் போடுவேன், உன்னை நான் அரெஸ்ட் பண்ணுவேன், உன்னை நான் பழி வாங்குவேன் அப்படின்ட்டு மிரட்டல் விடுக்கிறாரு ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்தவர். ஏன் இந்த மாதிரியான அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். இப்ப இது மட்டும் அவர் முன்வைக்கல, என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் இங்க பொறுப்பேற்று 45 நாள் தான் ஆகுது. இந்த 45 நாட்களுக்குள்ள 35 கொலைகள் என்பது நடைபெற்றுள்ளது அப்படின்ற பகிரங்க குற்றச்சாட்டை தற்பொழுது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் முன்வைத்துள்ளார். இப்ப 35 கொலை நடக்கிற வரைக்கும் இந்த அரசு என்ன செய்து கொண்டிருந்தது, என்ன செய்து கொண்டிருக்கிறது, ஆந்திராவில் ஜனநாயகம் உள்ளதா அப்படின்ற ஒரு கேள்வியை தற்பொழுது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் முன்னெடுத்துள்ளார். இப்ப இந்த கேள்விகள்லாம் முன்னெடுக்கப்படக்கூடிய வேலையில தான் திருமாவளவன் அவர்கள் போயிட்டு ஜெகன்மோகன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்றத பாக்குறோம். ஆதரவு தெரிவிச்சு அவரு அங்க மிக முக்கியமான விஷயங்களை பேசுறார். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் இந்தியா கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறார். அதே சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடிய இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தலித்களையும் பழங்குடியினர்களையும் எப்படியாவது விலைக்கு வாங்கிவிடலாம் அப்படின்ற அடிப்படையில பிஜேபி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அந்த மாதிரியான ஒரு நிலைமை என்பது அவர்களால எட்ட முடியாத ஒரு நிலைமைதான். அங்க நீங்க பஸ்வானை பாத்தீங்கன்னாலும் அவரையும் எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. அப்ப தமிழ்நாடு என்பது இந்த இடத்த அதிகப்படியான ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, ஒரு திருமாவளவன் என்பவர் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்காக பாடுபடுவராக இங்கே இருந்து கொண்டிருக்கார். நீங்க ரவிக்குமாரனுடைய உரைகள்லாம் நாடாளுமன்றத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் இங்கே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் பேசியுள்ளார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இங்க எப்படியாவது இங்க இருந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலிருந்து நம்ம வேறு விட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு பிஜேபி நினைத்துக் கொண்டிருந்தாலும் அது முடியாத ஒரு சூழ்நிலை திருமாவளவனால் ஏற்பட்டுள்ளது. இப்ப திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆதரவாக பேசுறாரு. அவர் சொல்றது என்னன்னா, அதாவது ஆந்திராவில் நடைபெற்ற பல்வேறு விதமான வன்முறை சம்பவங்களை நான் வந்து படமாகவும் வீடியோவும் வந்து பார்த்தேன், அது மிகப்பெரிய அளவுல எனக்கு அதிர்ச்சி அளிப்பதாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு சொல்றாரு. அதோட சேர்த்து அவர் சொல்வது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த காரணங்களுக்கு எல்லாமே யார் உடந்தையா இருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒட்டுமொத்தமா சந்திரபாபு நாயுடு அவர்கள் மட்டும் இந்த மாதிரி பண்றாரா? இப்ப தமிழ்நாட்டுல ஒரு விஷயம் நடக்குது, கள்ளக்குறிச்சி விவகாரமோ இல்ல நீங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எடுத்து பாத்தீங்கன்னா தொடர்பா உடனே ஆளுநர் டெல்லிக்கு பயணப்படுறாரு, தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு குறித்து கேள்வி கேட்கப்படுகிறது, உள்துறை அமைச்சரோட பேசுறாரு அப்படின்லாம் சொல்றோம். இப்ப இந்த அளவிற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு மோசமான சூழ்நிலை ஆந்திராவில் நிலவி கொண்டிருக்கும் பொழுது இதெல்லாம் எப்படி மத்திய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசும் அவர்களுக்கு உடந்தையாக இருக்கிறதோ அப்படின்ற சந்தேகம் எழுகிறது அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்கள் குற்றம் சுமத்துறார்.
இது மட்டும் அந்த குற்றச்சாட்டோட அவர் வந்து திருமாவளவன் நிறுத்தல. நீங்க உடந்தையா இருக்கீங்க, இதுவா இருக்கீங்க, அதுவா இருக்கீங்க, அதோட நிறுத்தல. அப்ப நீங்க அவர் தனியா இருக்காருன்னு தானே அவர் அடிக்கிறீங்க, அந்த இடத்துல அவருக்கு ஆதரவு யாரும் இல்லை அப்படின்ற அடிப்படையில் தானே அடிச்சிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ஜெகன்மோகன் யாருக்கு ஆதரவு? பிஜேபிக்கு தான் ஆதரவு. ஆனா இன்னைக்கு அந்த பிஜேபி ஜெகன்மோகன் அவர்களை கைவிட்டு விட்டது. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி ஒரு கூட்டணியில் இல்லாட்டா கூட விஜய் ஜனதா தளமும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் பிஜேபிக்கு மறைமுகமான ஆதரவை அளித்துக் கொண்டிருந்தார்கள். அது வந்து மாநிலங்களவையா இருக்கட்டும் இல்ல மக்களவையா இருக்கட்டும், இவங்க கேட்காமலே எல்லாத்துக்கும் ஒப்புதல் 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 அப்படின்ற அடிப்படையில கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்பேற்பட்ட ஜெகனை பிஜேபி கழட்டி விட்டு விட்டது அப்படின்ற நல்லா தெரியுது இல்ல. அப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீங்க அவர் யாரும் இல்லை அப்படின்ற அடிப்படையில் தான் நினைக்கிறீங்க, நாங்க இருக்கோம் அப்படின்ட்டு சொல்றாரு. இந்தியா கூட்டணி ஜெகன்மோகன் ரெட்டிக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்ற அறிவிப்பை அவர் கொடுத்திருக்காரு. மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. அவர் மட்டும் இல்ல, அவரோட சேர்ந்து பல்வேறு விதமான கட்சிகள் கொடுத்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமாஜ்வாதி கட்சி ஏற்கனவே அவரோட ஜெகன்மோகனோட பேசியிருக்கு. அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ், அதிமுக, விசிக, ஆம் ஆத்மி, உத்தவ் தாக்கரே, இவங்க எல்லாமே ஜெகனுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த பேச்சுக்கள் எல்லாத்தையும் தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. என்னன்னா, ஜெகன்மோகன் அவர்கள் இந்தியா கூட்டணியில் இணைய வேண்டும், இணைஞ்சு எங்களோடு சேர்ந்து பணியாற்ற வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான வாதம். ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய பாஜகவிற்கு மக்களவையிலும் மாநிலங்களவையும் பெரும்பான்மை என்பது இல்லை. மக்களவையில மொத்தமே 240 சீட்டு, மாநிலங்களவையில 86 தான். இப்பேற்பட்ட நிலையில மாநிலங்களவையில என்டிஏ கூட்டணியை மொத்தமாக கூட்டினாலும் 101 சீட்டு தான். எந்த ஒரு சட்ட மசோதாவை அவர்கள் நிறைவேற்ற வேண்டுமானாலும் எத்தனை சீட்டு வேணும்? 114 சீட்டுக்கு மேல வேணும். அப்ப எப்படியா இருந்தாலும் பிஜி ஜனதா தளத்தையோ இல்ல ஜெகன்மோகன் ரெட்டியோ இல்ல அதிமுகவையோ நாட வேண்டிய சூழ்நிலை என்பது இங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அங்க பிஜி ஜனதா தளம் இனிமேல் உங்களுக்கு ஆதரவே அளிக்க மாட்டோம், நாங்க எதிர்கட்சியா செயல்படுவோம் அப்படின்ட்டு நவீன் பட்நாயக் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். இங்க அதிமுக ஒருபோதும் பிஜேபிக்கு ஆதரவாக வாக்களிக்காது. அப்படி வாக்களிச்சா அதிமுகவினுடைய நிலைமை என்பது தமிழ்நாட்டில் இன்னும் படுமோசமாகிவிடும். இப்போ ஒரே ஒரு சான்ஸ் ஜெகன் அவர்களாக தான் இருந்து கொண்டிருக்கார். இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிகள் எல்லாம் போயிட்டு ஜெகனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஜெகன் அவர்களே நாங்க இருக்கோம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம இதை இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஜெகன் கிட்ட மக்களவை மாநிலங்களவை ரெண்டுத்தையும் சேர்த்து 15 எம்பிக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஜெகன்மோகன் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு சவால் ஒன்னே விட்டுருக்காரு. என்னன்ட்டு, இங்க 16 எம்பி வச்சிருக்காங்க அப்படின்ற அடிப்படையில சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க, அவர் என்ன செஞ்சாலும் நீங்க பொறுத்துட்டு இருக்கீங்க, ஆனா எங்க கிட்ட 15 எம்பிக்கள் இருக்காங்க, நீங்க மறந்துடாதீங்க அப்படின்ற விஷயத்த அவர் எச்சரிக்கை விடுக்கும் விதையில சொல்லியிருந்தார். இப்ப அதனை தொடர்ந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆதரவு தெரிவிச்சா இன்னும் மாநிலங்களவையிலையும் மக்களவையிலும் இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு என்பது பெருகும். ஒட்டுமொத்தமாக பிஜேபியால ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு நிலைமை தான் வரும். ஏன்னா மாநிலங்களவையில மெஜாரிட்டி இல்லாத நிலைமையில எப்படியா இருந்தாலும் ஜெகன்மோகன் ரெட்டியை நெருங்கிய வேண்டிய சூழ்நிலை என்பது அவங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. வேற யாருமே ஆப்ஷனே கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் தான் ஆதரவு அளிச்சிருக்காரு. அப்பேற்பட்ட சூழ்நிலையில இப்ப அவருக்கு எதிரான வன்முறைகளோ இல்ல பல்வேறு விதமான சம்பவங்களோ நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில பிஜேபி ஆதரவளிக்காத போது இந்தியா கூட்டணிகள் சேர்ந்து ஆதரவளித்தால் ஜெகன் யார் பக்கம் போவாரு? இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு தானே வருவாரு. அப்ப இந்தியா கூட்டணிக்கு வந்தா பிஜேபிக்கு யார் ஆதரவளிப்பா? யாருமே ஆதரவளிக்க முடியாத சூழ்நிலை என்பது உருவாகி பிஜேபியால எந்த ஒரு சட்டத்தையும் எந்த ஒரு மசோதாவையும் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை என்பது ஏற்படும். அப்ப இன்னும் பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் என்பது ஏற்படும் அப்படின்றத நம்ம நல்லாவே பார்த்துட்டு இருக்கோம். இப்பவே பட்ஜெட்ல இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு உட்பட இந்தியா கூட்டணிகள் ஆளுகின்ற எல்லா விதமான மாநிலங்களும் நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்துள்ளார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். தொடர்ந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சதை தொடர்ந்து கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, உத்தரகாண்ட், டெல்லி, இப்ப பஞ்சாப் முதல்வர் பகவத்மான் அவர்களும் அறிவிச்சுள்ளாரு. மிக முக்கியமாக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கலந்து கொள்வதாக இருந்தது. தற்பொழுது மம்தா பானர்ஜி அவர்களும் நான் இந்த கூட்டத்தில் பங்கேற்க மாட்டேன் அப்படின்ற அறிவிப்பை அறிவிச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் மம்தா பானர்ஜியுடைய அறிவிப்பு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மம்தா அவர்கள் இந்தியா கூட்டணி தொடங்குவதிலிருந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? நாங்க தனியா நின்று போட்டி போடுவோம், நாங்க இந்தியா கூட்டணியில இருக்கோம், நான் யாரோடையும் சேர மாட்டோம் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். தற்பொழுது அவர்களும் இந்தியா கூட்டணியினுடைய ஒத்துழைப்புக்கு இயங்கி செயல்பட ஆரம்பித்துள்ளார்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நானும் அந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்ற மாநிலங்களினுடைய பெயர்களை ஒரு முறை கூட இங்க இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் உச்சரிக்கவில்லை. ஒரே ஒரு முறை மேற்கு வங்கத்தின் பெயரை உச்சரிச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். இருந்த போதும் மம்தா அவர்கள் நான் கலந்து கொள்ள போவதில்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. முன்ன விட இப்ப இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவுல பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்ப நிதி ஆயோக் கூட்டத்துல இத்தனை மாநிலங்கள் புறக்கணிக்கப்படும் பொழுது, அதுவும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்று நடக்கக்கூடிய முதல் கூட்டமாக நிதி ஆயோக் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த சூழ்நிலையில மோடி அவர்கள் என்ன விதமான ரேஞ்ச் எடுப்பாரு? இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் பிஜேபியை புறக்கணிச்சால் மோடி அவர்களுடைய நிலைமை என்னாகி கொண்டிருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருந்து கொண்டிருக்கிறது. 27ஆம் தேதி நித்தி ஆயோக் கூட்டம். அதே 27ஆம் தேதி திமுக இங்க தமிழ்நாடு அளவில் மாவட்டம் தோறும் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை, ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறோம் அப்படின்ற அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. இப்ப இதனைத் தொடர்ந்து எல்லா மாநிலங்களும் அதே போல அறிவிச்சா இங்க இருக்கக்கூடிய மோடிக்கு எதிரான குரல் என்பது, கோஷம் என்பது மிகப்பெரிய அளவுல இந்தியா முழுவதும் கேட்கும். முதல் முதல்ல நித்தி ஆயோக் கூட்டத்துல கலந்து கொள்ள போவதில்லை அப்படின்றத சொன்னதும் இங்க இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான். அதனை தொடர்ந்து தான் எல்லா மாநிலத்தினுடைய முதல்வரும் அந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. இப்ப ஸ்டாலின் அவர்கள் போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. ஒட்டுமொத்தமா இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் அறிவிச்சா ஒட்டுமொத்தமான இந்தியா இங்க இருக்கக்கூடிய 2024-25க்கான பட்ஜெட்டையும் அதோடு சேர்த்து நிர்மலா சீதாராமனாவையும் எதற்கு முன்னிலை வகிப்பவராக பிரதமராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மோடியையும் எதிர்த்து ஒட்டுமொத்த மக்களும் கிளர்ந்தெழுவார்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மோடிக்கு மிகப்பெரிய ஒரு இடியாக வந்து சேரும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் வேண்டாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.